ठीक है मैंने कूदा बाहर निकल को रुको आके यार भरवा इंडिजिनन के आके चलते यत्ता कहते हैं डारी नो भूमिया पे फूटता नन है सीए मोड़ू नाम पर से के यार टूटते हो चलो आके क्या होने लगे फूलने रहो

আম <laughs> hmm. ூட்ர தவ் உம் நன்கூத்தாரவ் அவ்னா தவக்கணிக் தவக்கணிக்கு ஓய்வொருனா ஓட இல்லை ஓடக்கத்தவோட या पमा यार हां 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 हां

மக்கோடிகோட நிதி மா కబ మనకి కర్కొందా హుట్ బెన్ కుటువంటి మనకి మన

நீழாக்கிய இல்ல இல்ல மணி கர்க்க ஆஹ் மணி கடை மணி கடை இது

ஏன்னா ஊருக்கு வண்டியா ஏன்னா ஊருக்கு ஏன்னா

யோ அப்பா ஐயோ அப்பா ஐயப்பா ஐயோ ஐயோ அப்பா நான் ஏத்தி வந்த கால் திருவிட்டு இருந்த இதோ கால திருவிட்டு ஐயோ அப்பா అయ్యో అయ్యో అప్ప ఇదే మై కూడా అయ్యో అయ్యో